ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் வீட்டு கொடியில் பழுத்த பாவக்காய். இது பார்த்திங்கன்னா நல்ல கசப்பு சுவை இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாவக்காயோட பலன்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த விதை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பழத்தை வந்து இதை வந்து கழுவிட்டு காய வச்சா சூப்பராக செடி நல்லா வந்து முளைக்கும். முளைப்பு திறன் ஜாஸ்தியானது இது. இதை வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். இல்லை அப்படியே செடி கீழே போட்டிங்கனாலும் அது இதாகிடும். இப்போ வந்து இதை நல்லா இப்படி கழுவுனிங்கன்னா விதை மட்டும் வந்துடும். இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சா போதும், சூப்பராக முளைக்கும், நல்லா முளைக்கும். இது நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம வந்து போட்டோம்னா நல்லா முளைக்கும், நிறைய காய் காய்க்கும். Thank you for வாட்சிங். Bye bye.